என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நேரமே சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒரு விஷயத்தை நீ கிடைக்க பெறுவாய். உன் அம்மா நான் உனக்கு கொண்டு வந்து தருவது வேண்டாம் என்றால் நிச்சயமாக என்னை நீ தள்ளிவிட்டு சென்றிருப்பாய். ஆனால் உனக்கு இந்த தாயானவள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் வேண்டும் என்பதனால்தான் என்னை தேடி இப்பொழுது என் முன்னால் நீ வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதனை உணர்ந்து கொண்ட ஒருவன் நிச்சயமாக துன்பங்களை எல்லாம் கண்டு துவண்டு போக மாட்டான். அதே நேரத்தில் வாழ்க்கை கொடுக்கின்ற இன்பத்தை கண்டு துள்ளி குதிக்கவும் மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நீ உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்யும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை தெளிவுபடுத்தும். சில நேரங்களில் எதுவுமே தெரியாமல் நீ தவித்து நிற்பாயல்லவா? அந்த நேரத்தில் உன்னை கைகொடுத்து மேலே தூக்கிவிட உன் தாயானவள் நான் வருவேன் என்பதனை நீ மறக்காதே. நான் காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாத ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, அதிகாலையில் நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். நீ நினைத்தது போல உன்னால் எழும்ப முடியும். நீ நினைத்தது போல எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று செய்ய முடியும் என்றால் நிச்சயமாக என் குழந்தையே, தோல்விகள் எதுவுமே உன்னை நெருங்கி விடாது. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை அவமானங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் அதை யார் சகித்து கொண்டு சாதிக்க நினைக்கின்றார்களோ நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்கள் உயர்ந்த இடத்தில் நிற்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தை, உனக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கப் போகின்றது, எதையெல்லாம் உன்னிடத்திலிருந்து பெறப்போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் நமக்கு ஒவ்வொரு விதமான அனுபவத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள பல முயற்சிகளை இந்த வாழ்க்கையில் எடுக்க வேண்டும். நம்மோடு இருக்கின்ற நாள் வரை நமக்கு இந்த வாழ்க்கை பிரச்சனைகள் என்றால் என்னவென்று சொல்லிக் கொடுத்தது கிடையாது.
மற்றவர்களின் நிழலில் அப்படியே இத்தனை காலமும் சமாளித்து வந்து விட்டாய். ஆனால் எப்பொழுது நீயும் தனித்துதான் செயல்பட வேண்டும் என்கின்ற நிலைமை வருகின்றதோ அப்பொழுதுதான் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கற்றுக்கொள்ள நீ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, எந்த ஒரு பிள்ளைக்கு மனதில் உற்சாகம் இருக்கிறதோ அப்பொழுது மலையளவு பிரச்சனைகள் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் இருந்தாலும் அவை எல்லாமுமே கடுகளவாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கிடைக்குமா என்று ஒருபோதும் தெய்வத்திடம் கேட்காதே. கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. இந்த வாழ்க்கையில் நமக்கு எல்லாமும் நடக்குமா என்று கேட்காதே. நடக்கும் என்பதனை நீ நம்பு. அதுபோல முடியுமா என்று ஒரு நாளும் நீ கேட்காதே. முடியும் என்று நீ உறுதியாக நம்பும் பட்சத்தில் நிச்சயமாக அத்தனையும் உன்னை வந்து சேரும். எதையுமே சாதிக்க விரும்புகின்ற மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் கிடையாது. கோபம் எல்லோருக்கும் வரும். ஆனால் இந்த கோபத்தை யாருக்கு கட்டுப்படுத்த தெரிகின்றதோ அவர்களால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக சாதித்து விட முடியும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, துணிச்சலுடனும் உறுதியுடனும் எந்த ஒரு செயலை நீ ஆரம்பித்திருந்தாலுமே நிச்சயமாக அந்த செயல் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வெற்றி உன்னுடைய முயற்சியினால் உனக்கு கிடைப்பது. அதை யாராலும் உன்னோடு சேர்ந்து பங்கு போட முடியாது. உள்ளது எதுவோ அது தெய்வம் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. உன்னிடத்தில் இல்லாத விஷயங்கள் எல்லாம் எதுவோ அது இனிமேல் தெய்வம் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் என்பதனை புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு இருந்துவிட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை நீ புரிந்து கொண்டு உனக்கான மாற்றங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு உன்னை எப்பொழுதும் இந்த வாழ்க்கை சூழ்நிலையில் தயார்படுத்தி வைத்து கொண்டே இரு. வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இங்கு கொடுக்கப்படவில்லை.
இதை செய்தால் தோற்று விடுவேனோ என்ற பயம்தான் ஒவ்வொருவரினுடைய வாய்ப்புகளையும் இழக்கச் செய்கிறது. நடப்பதற்கு முன்பாகவே இப்படி நடந்து விடுமோ என்று எதிர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொண்டிருந்தோமானால் எங்கே நல்லது நடக்கும் என்று என் பிள்ளை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, கர்மா என்பது இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உண்டு. நீ யாருக்கு எதை செய்தாலும் அது இரட்டிப்பாக மீண்டும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் பல உண்மைகளை உனக்கு நான் சொல்லிக் கொடுக்காமல் போய்விடுவேனோ என்று ஒருபோதும் நீ வருத்தப்பட வேண்டாம். யாருக்கு என்ன செய்கிறாயோ அதுதான் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அது நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் யாருக்கு செய்கிறோம் என்பதனை பொறுத்து அந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அதுவே போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக இந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. மற்றவர்களைப் போல சிறந்தவராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நேற்று இருந்த உன்னை விட இன்று இருக்கும் உன் மனநிலை நிச்சயமாக சிறப்பாக இருந்தாலே போதும் என்றுதானே நீ யோசிக்கின்றாய். என் குழந்தையே, தெளிவான விஷயங்களும் தெளிவான சூழ்நிலைகளும் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அதையெல்லாம் நீ எந்த மனநிலையோடு பெற்றுக்கொள்கிறாயோ அந்த மனநிலையோடு உன் வாழ்க்கையாகும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, நீ ஒருவரை ஏற்றிவிடும் ஒவ்வொரு படியும் உன்னுடைய வெற்றிதான் என்பதனை புரிந்து கொண்டு தயங்காமல் அதனை நீ செய்து கொண்டே இரு. அதாவது வாழ்க்கையில் நாம் மேலே வந்துவிட்டோம், பல படிகளை தாண்டி விட்டோம் என்று ஒருபோதும் மமதையில் ஆடக்கூடாது. எவ்வளவுதான் இருந்தாலும் நமக்கு உதவி செய்தவர்களையும் நமக்கு கை கொடுத்தவர்களையும் எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் அதை அவர்களோடு நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் சரிசமமாக பங்கெடுத்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக என்னவென்கின்ற ஒரு புரிதலை உனக்கு கொடுக்கும்.
என் குழந்தையே, முடியாது என்று நீ சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவன் எங்கோ செய்து கொண்டிருக்கின்றான் அல்லவா? உன்னால் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் எதுவுமே செய்ய முடியவில்லை எனும் பொழுது இன்று உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன் என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுதை வெற்றி பொழுதாக நீ மாற்ற வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கடலில் கல் எறிவதனாலும் கடலுக்கு ஒரு பொழுதும் வலிப்பது கிடையாது. நிச்சயமாக அதுபோலத்தான் இந்த விமர்சனங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அப்பொழுதே நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் விமர்சனங்களை செய்கின்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. அவரவர் குணங்களையும் அவரவர் குணாதிசயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. அவமானத்தை வெகுமானமாக மாற்றி இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட வெற்றியை நிச்சயமாக அடைய வேண்டும். உன் அம்மா உன்னோடு வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கானது என்று ஒரு விஷயம் படைக்கப்பட்டிருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த விஷயம் தள்ளி போகுமே தவிர ஒரு பொழுதும் தடைபடாது என்பதனை புரிந்து கொள். ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்திலும் மிகப்பெரிய உதவிகளை செய்து கொடுத்து விடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் உனக்கான வெற்றியையும் உனக்கான சந்தோஷத்தையும் யார் தருவார்கள் என்று எங்கும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காமல் உன் தாயானவள் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொண்டு இந்த விடியலில் என் கையை தொட்டு என்னிடத்திலிருந்து உனக்கான வெற்றியை உறுதி செய்ய வந்திருக்கின்ற என் குழந்தை, எக்காரணம் கொண்டும் நீ தொலைத்து விடக்கூடாது. நல்லது எது தீயது எது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு. எல்லா நேரத்திலுமே நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததையெல்லாம் எண்ணி நாம் வருத்தப்பட்ட காலங்களும் இருக்கத்தான் செய்கின்றது. நமக்கான நன்மைகளை நாம் விட்டுவிடாமல் நமக்கான தேவைகளை எல்லாம் நீ ஒருபோதும் வேண்டாம் என்று சொல்லிவிடாமல் எந்த நேரத்திலுமே நீ சந்தோஷமான சிந்தனைகளோடு இருந்து கொண்டிருந்தாயானால் எதிர்வருகின்ற விஷயங்கள் எதுவுமே உன்னை காயப்படுத்தாது. உன் எதிர்வருகின்ற உண்மைகள் எதுவுமே உன்னை வேதனைப்படுத்தாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம், இனி ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான பேரதிசயங்களைத்தான் நடத்தி கொடுக்கப் போகின்றது. எத்தனையோ விஷயங்களை இழந்து விட்டோம். எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் மீண்டும் திரும்பி கூட பார்க்கவே மாட்டோம் என்கின்ற நிலைக்கு வந்துவிட்ட பிறகு உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்கள், அதாவது உதவியினை பெற்றவர்கள் இல்லம் தேடி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல அதிசயங்கள் தானாகவே நடக்க தொடங்கும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவரையிலும் உனக்கு கஷ்டங்கள் இருந்ததோ அதையெல்லாம் ஒரு நொடியில் தூக்கி எறிந்துவிட்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தால் அது போதும். என் பிள்ளையே, உனக்கு தேவையான அந்த நிம்மதியையும் உனக்கு தேவையான அந்த சந்தோஷத்தையும் உன் தாயானவள் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ பெறுவதற்கு இந்த நேரம் தயாராகி விட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். கனவிலும் இந்த வராகி உன் கண் முன்னால் வந்து கொண்டுதான் இருப்பாள் என்பதனை நீ மறக்காதே. எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் சேர்த்து வைத்துத்தான் இந்த வாழ்க்கை உச்சகட்ட அன்பை நிலையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா விஷயங்களையும் கடந்து இன்று உன் அம்மா உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை பற்றி எல்லாம் நிச்சயமாக கவலை என்பது இல்லை. ஆனால் எதையும் தாண்டி பல அவமானங்களையும் சகித்துதான் இந்த வாழ்க்கை நீ கேட்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த மாற்றங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னையே யார் என்று நீ அடையாளம் கண்டு கொள்வாய். யாரிடத்திலும் உதவி என்று கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. யாரிடம் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது.
உனக்கு என்ன வேண்டுமோ அதனை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள். உனக்கான இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதனை நீ சரியாக கவனத்தில் வைத்துக்கொள். எப்பொழுதுமே நேரம் கடந்து செல்ல செல்ல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல நன்மைகள் நடக்க தயாராகிவிட்டது என்பதனை சரியாக புரிந்து கொண்டு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.